வன்முறை துன்புறுத்தல்களை எதிர்கொள்ளும் பெண்கள் உடனடி உதவியை பெறும் வகையில் எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய உதவி எண்ணை தேசிய மகளிர் ஆணையம் அறிமுகம் செய்துள்ளது. ஒன்று நான்கு நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் என்ற புதிய கட்டணமில்லா உதவி எண்ணில் அனைத்து நாள்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொண்டு உடனடி உதவியை பெண்கள் பெற முடியும். முன்னர் ஏழு எட்டு இரண்டு ஏழு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் என்ற எண் நடைமுறையில் இருந்த நிலையில் இந்த புதிய உதவி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் அரசு அனுமதியின்றி செயல்படும் எம்சாண்ட் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பினர் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். அதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இயங்கி வரும் நூற்று முப்பத்தி நான்கு எம்சாண்ட் நிறுவனங்கள் எவ்வித அரசு அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக இயங்குவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ், இந்த சட்டவிரோத நிறுவனங்கள் தரமற்ற எம்சாண்ட் தயாரிப்பதால் அரசு மற்றும் தனியார் கட்டிடங்களின் உறுதித்தன்மை பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் பல கட்ட போராட்டங்களை முன்னெடுப்போம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரோடு மாவட்டத்தில் பர்கரில் காப்பர் கம்பி இருந்ததால் உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டது. பவானி மயிலம்பாடியை சேர்ந்த கோகிலா செல்வி பெருந்துறை சாலையில் உள்ள தனியார் உணவகத்திலிருந்து இரண்டு சிக்கன் பர்கர்களை வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த பர்கரில் காப்பர் கம்பி இருப்பதை கண்டறிந்த அவர் கடை ஊழியரிடம் புகார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான தகவலறிந்து வந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உணவகத்தின் சமையலறையை ஆய்வு செய்தனர். அப்போது சமையலறை சுத்தம் இல்லாதது கண்டுபிடிக்கப்பட்டதால் உணவகத்தை உடனடியாக மூடி விற்பனைக்கு தடை செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே நண்டல் ஆற்றின் கரையருகே மணல் எடுப்பதால் ஆற்றின் கரை உடையும் ஆபத்து இருப்பதாக ஆதாரத்துடன் கிராமத்து பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். தேவனூர் கிராமத்தில் நண்டல் ஆற்றின் கரையை ஒட்டியுள்ள குளத்தில் வண்டல் மண் எடுப்பதற்கு வருவாய்த்துறையினரிடம் அனுமதி பெற்றுவிட்டு அதற்கு மாறாக ஜேசிபி மற்றும் பொக்லைன் இயந்திரங்களை கொண்டு லாரிகளில் மணல் அள்ளி அனுப்பப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து மணல் குவாரி நடத்துபவர்களிடம் கேட்டால் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் தங்களது புகார் தொடர்பான புகைப்பட ஆதாரங்களுடன் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளனர். தருமபுரியில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். தருமபுரி பேருந்து நிலையத்தில் மத்திய அரசின் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற தலைப்பில் உயர்கல்வி படிக்க வைத்தல், பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்களை தடுத்தல், குழந்தை திருமணம் தடுத்தல் போன்றவற்றில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கல்லூரி மாணவிகளின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கல்லூரி மாணவிகள் ஊர்வலமாக சென்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவாவேலு வழங்கினார். தமிழக அரசு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நூற்று ஐம்பது அரசு மேல்நிலைப் பள்ளி மற்றும் அறுபத்தேழு அரசு உதவி பெறும் பள்ளிகள் என மொத்தம் நூற்று அறுபத்தி ஏழு பள்ளிகளில் படிக்கும் இருபதாயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஒன்பது மாணவ மாணவியர்களுக்கு நடப்பாண்டுக்கான மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருவதாக அமைச்சர் ஏவாவேலு தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை சேர்ந்த இளைஞருக்கு ஓடும் ரயிலில் இளம் பெண்ணிடம் கத்தி காட்டி மிரட்டி செல்போனை பறித்துக் கொண்டு ரயிலிலிருந்து தள்ளிய வழக்கில் பதினைந்து ஆண்டு சிறை தண்டனையும் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து வேலூர் மகிழா விரைவு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னையிலிருந்து வேலூருக்கு சென்ற இளம்பெண்ணை தாக்கிய சம்பவத்தில் ஹேம்ராஜ் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஜாமீனில் வெளியே இருந்தபோது கோவையிலிருந்து திருப்பதி சென்ற ரயிலில் தனியாக பயணம் செய்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து பின்னர் ஓடும் ரயிலில் இருந்து தள்ளிய வழக்கில் ஹேம்ராஜிற்கு ஏற்கனவே சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது சிறையில் உள்ளார். இந்நிலையில் புதிய பதினைந்து ஆண்டு சிறை தண்டனையும் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது.